அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா? காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் இருபது. ஏதோ குருட்டு தைரியத்தில் கன்யாவை வரச் சொல்லி அழைத்து விட்டான் முகுந்தன். ஆனால் இதனை எப்படி கையாள்வது என்று புரியவில்லை. பலருக்கும் காதல் திருமணம் செய்து வைப்பவள் காதல் மேல் என்ன அபிப்பிராயம் கொண்டுள்ளாள் என்று அவனுக்கு புரியவில்லை. வந்தவுடன் அவளிடம் மெல்ல பேச்சு கொடுத்து அவளது உள்ள கிடங்கை அறிய ஆவலாக இருந்தான் முகுந்தன். அரை மணி நேரத்தில் அவனுக்கு அழைப்பு விடுத்தவள், நீங்க சொன்ன ரெஸ்டாரண்ட் வாசல்ல இருக்க முகுந்தன் என்று போன் செய்தாள். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க கன்யா என்றவன் அவளை ஹோல்டில் வைத்துவிட்டு மீண்டும் இணைப்பில் வந்தான். உங்ககிட்ட ஒரு பையன் பார்சல் தருவான், வாங்கிட்டு சொல்லுங்க என்றான் அமைதியாக. கடுப்பான கன்யா, யோ நான் இப்போ உன்கிட்ட என் கணக்கை செட்டில் பண்ணுன்னு சேட்டு மாதிரி நின்னேனா, யாருக்கு வேணும் உன் பார்சல் என்று அவள் கத்த, மேடம் மேடம் கொஞ்சம் மரியாதை, நான் உங்களை பார்சல் வாங்கிட்டு கிளம்புங்கன்னு சொல்லவே இல்லை, லைன்ல தானே இருக்கேன், பார்சல் வாங்கிட்டு என்கிட்ட பேசுங்க என்றான் பொறுமையாக. அந்த உணவக ஊழியர் வெளியே வந்து, நீங்க தான் கன்யா மேடமா என்று கேட்டு அவள் கையில் ஒரு பார்சலை கொடுத்தான். வாங்கி கொண்டவள், யோ இன்ஸ்பெக்டர் பார்சலை வாங்கிட்டேயா, இப்போ என்ன ஸ்விக்கி மாதிரி எங்கேயும் கொண்டு போய் கொடுக்க சொல்லுவியா? ஒரு நாள் ஃப்ரெண்ட்லியா பேசுனியேன்னு நம்பி வந்ததுக்கு என்ன இப்படி பண்றியேயா என்று எரிச்சலுற்றாள். சரி வைக்கலம்மா, கோவிக்காம வண்டியை வாட்ஸ்அப்ல காட்டுற லொகேஷனுக்கு விடுங்க, ரீச் ஆனதும் கூப்பிடுங்க என்று அழைப்பை துண்டித்தான். அடே போலீஸ்காரா, என்னை இப்படி அலைய விடுறியே, இரு நேர்ல வந்து ஓ மேலேயே கேஸ் எழுதுறேன் என்று மனதில் அவனை திட்டிவிட்டு அவன் அனுப்பிய லொகேஷனுக்கு வாகனத்தை செலுத்தியவள் அது ஒரு ஜூஸ் கடை என்று அறிந்து காதில் புகை வர, யோ அவ்வளோதான் உனக்கு மரியாதை, என்னையா என்னை சுத்த விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா என்று போனை எடுத்ததும் பொரிந்து தள்ளினாள். அமைதி அமைதி, அந்த ஜூஸ் கடைக்கு அடுத்து ஒரு ஆஸ்பத்திரி இருக்கா வக்கீலம்மா, அப்படியே உள்ள வந்து ரூம் நம்பர் நூத்தி ஆறுக்கு வாங்க என்று இணைப்பை துண்டித்தான். அதுவரை எரிச்சலோடு இருந்தவள் வேகமாக வாகனத்தை தரிப்பிடத்தில் நிறுத்திவிட்டு கையில் பார்சலோடு நேராக அவன் சொன்ன அறை எண்ணுக்குள் நுழைந்தவுடன் தலையில் பிளாஸ்டரும் கையில் கட்டுமாக இருந்தவனை கண்டு, என்னாச்சு முகுந்தன் என்று பார்வையாளர் இருக்கையில் அமர்ந்தாள். நேத்து ஒரு கேங்கை பிடிக்க போனேன், லேசா காயம், சாயங்காலம் தான் டிஸ்சார்ஜ், அதான் உங்களை இங்கே வர சொன்னேன். I'm sorry, எனக்கு சென்னையில் பெருசாக நட்பு வட்டம் கிடையாது, நான் படித்தது பெங்களூர், ஸோ இப்போதைக்கு கூப்பிட்டு பேசுகிற அளவுக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் நீங்கள் தான்.
என்று சொல்லிவிட்டு அவள் கையில் இருந்த பார்சலை வாங்கி கொண்டான். நீங்க இங்க போஸ்டிங் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல இருக்காது என்று வினவியவள் அவன் கையில் வாங்கிய பார்சலை பிடுங்கி அங்கே உணவுக்காக இருந்த டேபிளில் பரத்தினாள். ஆமா, ஆனா நான் யாரோடையும் பழகல கன்யா என்றான் உரிமையாக. எங்க சட்டைக்கு போட்ட கஞ்சிய தினமும் குடிச்சிட்டு வேலைக்கு வந்தா அப்படித்தான் இருக்க தோணும் என்று அவனை கேலி செய்தவள், ஆமா உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியாவா இல்ல சஞ்சய் ராமசாமி மாதிரி மறந்து போகிற வியாதியா? ஒரு நாள் சிரிப்பு, மறுநாள் முறப்பு, ஆள் ஒரு மார்க்கமா தான் இருக்கீங்க என்று அவனை மேலும் வாரினாள். அதுக்கு காரணம் சொல்லதான் மீட் பண்ண நினைச்சேன். உன்னோட காதல் வாழ்க கொள்கைக்கு ஒரு காரணம் இருக்கிற மாதிரி என்னோட ஓடிப்போனா ஒளிஞ்ச கொள்கைக்கு காரணம் ஒன்று இருக்கு. அதை பத்தி பேசுவோமா என்று அவளிடம் பேசிக்கொண்டே அவளுக்கு பிடித்த உணவுகளை அவள் பக்கம் நகர்த்தினான். எனக்கு பன்னீர் மக்னி பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் என்று அவள் கேட்டு வைக்க, ஒரு நாள் நம்ம ஹோட்டலில் சண்டை போட்டோம்ல, அப்ப நீ இதை தான் சாப்பிட்டுட்டு இருந்த, அதான் ஆர்டர் பண்ண என்று கூறியவனை விசித்திரமாக பார்த்தவள், அது நடந்து ஒரு வருஷம் இருக்காது என்று சந்தேகமாக வினவ, பதினாலு மாசம் ஆகுது என்று கணக்கு கூறினான். அவனை திகைப்பாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு சொல்லுங்க என்று அவன் பேச வேண்டிய விஷயத்துக்கு அவனை உந்தினாள். நான் காதலை தப்புன்னு என்னைக்கும் சொன்னதில்லை, ஆனா குடும்பத்தை எதிர்த்து வீட்டுக்கு தெரியாம ஓடி போய் கல்யாணம் பண்றது தப்புன்னு சொல்றேன். உனக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் புரியுதா என்று அவளிடம் தெளிவாக கேட்டான். அவள் புரிகிறது என்று தலையசைத்ததும், இதுக்கும் கூட ஒரு காரணம் இருக்கு என்றவன் நடந்தவைகளை விவரமாக கூற துவங்கினான். துரைராஜின் தம்பி செல்வராஜ், அவரின் மனைவி கோமதி. துரைராஜ் வேலை நிமித்தம் காரணமாக பெங்களூரில் இருந்துவிட சொந்த ஊரான தேனியில் இருந்த செல்வராஜ் வசதி வாய்ப்பு மிக்க ஊரின் மிக மரியாதையான மனிதர். துரை தன் குழந்தை பிறப்பை தன்னுடைய வேலை நிமித்தமாக இரண்டு ஆண்டுகள் தள்ளி போட்டிருக்க, அவருக்கு பின் ஆறு மாதத்தில் மணம் முடித்த செல்வராஜ் தம்பதிக்கு மகளாக பிறந்தவள்தான் ராதை. கண்ணன் மேல் மிக்க பக்தி கொண்ட கோமதி மகளுக்கு ராதை என்று பெயரிட, அந்த கிராமத்தில் வளர்ந்து படிப்புக்காக சென்னை வந்தவளுக்கு தன் அன்னையின் கட்டுப்பாடில்லாத அந்த பட்டண வாசம் மிகவும் பிடித்து போனது. கல்லூரியில் படிக்கும் போதே யாரையோ அவள் காதலிப்பது அவள் விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்தபோது செல்வராஜுக்கு தெரிந்தது. அவர் அவளை எதுவும் திட்டாமல், இப்பொழுது காதல் தேவையில்லை, படிப்பை முடி என்று ஊருக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் அவளை கண்காணிக்க தெரிந்தவர் ஒருவரை நியமிக்கவும் அவர் தயங்கவில்லை. அவர் கொடுத்த தகவலின்படி மகள் கல்லூரிக்கு செல்வதை விட அந்த பையனுடன் சுற்றுவதே அதிகம் என்று அறிந்தவர் ஒரே மாதத்தில் சென்னையில் வந்து இறங்கினார்.
மகளை ஹாஸ்டல் சென்று அழைத்து கொண்டவர் பெரியப்பா துரையை அவசரமாக சந்திக்க செல்ல வேண்டும் என்று கூறி பெங்களூருக்கு கூட்டிச் சென்றார். ராதைக்கு துரைராஜ் என்றால் லேசான பயம் சிறுவயது முதலே உண்டு. தடித்த மீசை வைத்தவர், அலுவலர் என்று அவர் காட்டும் மிடுக்கு சற்று பார்ப்போரை பயம் கொள்ள வைப்பதில் ஆச்சரியமில்லை. அண்ணனிடம் மகளை பற்றி தனிமையில் கூறியவர், அவள் அங்கேயே இருக்கட்டும், காதலிக்க இது சரியான வயதல்ல என்று அறிவுரை வழங்கும்படி அவரிடம் அவளை ஒப்படைத்துவிட்டு அவளின் கைபேசியை வாங்கிக் கொண்டு தேனிக்கு சென்று விட்டார். ராதை இயல்பாக ஜெயந்தியுடன் கடைக்கு செல்வது, துரையுடன் கேரம் விளையாடுவது என்று இருந்ததால் ஒரு மாதம் வரையில் எந்தவித சந்தேகமும் அவள் மேல் துரைராஜுக்கோ ஜெயந்திக்கோ ஏற்படவில்லை. அவர்களும் படிப்பின் மகத்துவம், ஒரு பெண்ணுக்கு படிப்பும் தொழிற்கல்வியும் வாழ்வுக்கு எத்தனை அவசியம் என்பதை அவ்வப்போது தெரிந்தவர்களை உதாரணம் காட்டி சாதாரணமாக சொல்வது போல அவளுக்கு அறிவுரை கூறி வந்தனர். அப்பொழுதுதான் போலீஸ் தேர்வுகளுக்காக கோவையில் தயாராகி கொண்டிருந்தான் முகுந்தன். முகுந்தன் திடீரென்று காய்ச்சலில் அவதிப்படுவதாக அழைத்துச் சொல்லவும் கோவைக்கு கிளம்பினார். அன்று இரவு பஸ்ஸில் சென்றுவிட்டு அடுத்த நாள் இரவு பஸ்ஸில் திரும்புவதாக பயண திட்டம். இதனை அவர் ஹாலில் வைத்து சொல்லிவிட்டு பேருந்துக்கு கிளம்பிவிட்டார். மறுநாள் காலை மகனை பற்றிய கவலையில் சோர்வாக அமர்ந்திருந்த ஜெயந்தியிடம் வந்த ராதை, நான் கடைக்கு போய் காய் வாங்கிட்டு வரேன் பெரியம்மா, நீங்க ரெஸ்ட் எடுங்க. பெரியப்பா தம்பிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்ததும் கூப்பிடுவாரு, நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று கூறி கூடையுடன் வெளியே சென்றவள்தான் ராதை. மீண்டும் வீடு திரும்பவே இல்லை. ஒற்றை பெண்மணியாக அவளை பெங்களூரில் தேடி களைத்தார் ஜெயந்தி. ஊருக்கு சென்ற கணவருக்கும் ஊரில் இருக்கும் மைத்துனருக்கும் தகவல் கொடுத்தவர் தயங்காமல் காவல் நிலையத்தில் புகாரும் செய்தார். அவரின் மனம் ஆழமாக நம்பியது ஒன்றைத்தான். ராதை அப்படியெல்லாம் காதலித்தவனுடன் இங்கிருந்து செல்ல மாட்டாள், அதனால் அவள் கடத்தப்பட்டு இருக்கலாம் என்ற நம்பிக்கையில் அவர் காவல் நிலையத்தில் தைரியமாக தகவல் கொடுத்து அவளை துரிதமாக தேடச் சொல்லி கேட்டார். ஆனால் அடுத்த அரை மணி நேரத்தில் அவரது நம்பிக்கையை சுக்கல் சுக்கலாக உடைத்த ராதை தான் காதலித்த பையனுடன் அதே காவல் நிலையம் வந்து தனக்கு தன் பெரியம்மா பெரியப்பா மற்றும் தந்தையால் உயிருக்கு ஆபத்து என்றும் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும் மனு கொடுக்க ஜெயந்தி வெறித்த பார்வையோடு, ஏன் ராதா இப்படி பண்ணுன? எங்களை நம்பித்தானே உங்க அப்பா உன்னை இங்க என்கிட்ட விட்டுட்டு போனாரு. நான் எந்த முகத்தோட உங்க அப்பா முன்னாடி நிப்பேன்? உன் பொண்ணா இருந்தா அப்படி போக விட்டுருப்பியான்னு கேப்பாரேம்மா, நான் என்ன சொல்வேன் ராதா என்று அவள் அரட்ட அவளோ அலட்சியமாக, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் பெரியம்மா? நான் அவரை லவ் பண்றது தெரிஞ்சுதான் அப்பா உங்ககிட்ட என்னை விட்டாரு. உங்களுக்காக நான் ஆசைப்பட்டவரை இழக்க முடியுமா? அதான் அவரோட கிளம்பிட்டேன் என்று சொன்னாள் கொஞ்சமும் குற்ற உணர்வு இன்றி.
உங்க பொண்ணா இருந்தா இப்படிதான் வீட்டுல அடைச்சு வைப்பீங்களா பெரியம்மா என்று கேட்க ஜெயந்தி மொத்தமாக உடைந்தார். அவளை தன் மகள் போல பாவித்து இந்த ஒரு மாதத்தில் அவளுக்கு படிப்பின் முக்கியத்துவத்தை பற்றி எத்தனை முறை கூறியிருப்பார். அவளை யாரும் காதலிக்க வேண்டாம் என்று கூறவில்லை. இது காதலிக்க சரியான நேரமில்லை, படி, நல்ல பதவிக்கு வந்த பின் விரும்பியவனை மணக்கலாம் என்றுதான் கூறியிருந்தாள். இதனை தான் செல்வராஜும் துரைராஜும் போலீசாரிடம் கூறி தங்கள் மகளை தங்களுடன் அனுப்பும்படியும் படிப்பு முடிந்த பின் அவர்களே அந்த பையனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக எழுதி தருவதாக கூறியும் ராதை அதை மறுத்துவிட்டாள். நான் இவரை விரும்புறேன், நான் இவரோட போறேன் என்று போலீசில் தைரியமாக கூறிவிட்டு பெற்றோருக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துவிட்டு சென்று விட்டாள் என்று முகுந்தன் தங்கள் வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்வை கூறினான். நீங்க சொல்றத வச்சு பார்த்தா படிக்காம பிடிச்சவன் கூட போயிட்டாங்க, அதான் கோபமா என்றாள் கன்யா அவளின் தாடையை தேய்த்தபடி. இல்ல, நம்ம விட்டுட்டு போன இடத்துல இருந்து அவங்களுக்கு அவமானம் ஏற்படுத்தி வெளியில போனாதானே, அதான் முதல் கோபம் என்று உணர்ச்சி பொங்க கூறினான். ஓ ஓகே, நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. தான் வீட்டுல இருந்து போயிருந்தா அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் வலி, நம்ம வீட்டுல இருந்து போனதுனால அவங்க உறவுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கும் இல்லையா என்று கன்யா யோசனையாக முகுந்தனை பார்க்க, இல்ல அப்படி எந்த பிரச்சனையும் எங்க அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் இடையில வரல, ஆனா என்று இழுத்தவன், ஊர்ல ரொம்ப மரியாதையான ஆளு என் சித்தப்பா. அக்கா இப்படி செஞ்சதுல ஊர்ல எல்லாரும் அப்பாவை தப்பா பேசிட்டாங்க. அதுலயும் அவ காதல் விஷயம் தெரிஞ்சதும் கல்யாணம் பண்ணி அனுப்பாம அண்ணன் வீட்டுல விட்டது, பொண்ணு ஓடுனாலும் பரவாயில்ல செலவும் மிச்சம், அதனாலதான் இப்படி பண்ணிட்டாங்கன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சித்தப்பாவால ஒரு கட்டத்துக்கு மேல வெளியில போகவே முடியல. அதனால ஒரு நாள் தூக்கு போட்டு இறந்து போயிட்டாரு. அவர் சாவுக்கு வருவாருன்னு சித்தி ரொம்ப நேரம் காத்திருந்தாங்க. ஆனா அக்கா வரல. எங்க அப்பா ரிட்டையர்ட் ஆனதும் இங்க இருக்க வேண்டான்னு அமெரிக்கால இருக்கிற எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். அங்க அப்பா ஒரு வேலைக்கு போறேன்னு சொல்லி ஒர்க் பர்மிட் கேட்டு நிறைய போராட்டத்துக்கு பின்னாடி அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் அங்க ஒர்க்கர் விசாவும் டிபெண்டன்ட் விசாவும் கிடைச்சது. சித்தியையும் அங்க தங்க வைக்க வழி தெரியல. ஒரு கட்டத்துல சித்தியை நான் இங்க சென்னையில பாத்துக்க முடிவு பண்ணேன். ஆனா கடவுள் புண்ணியமோ என்னவோ அங்க குழந்தைங்களை பாத்துக்கிற நானி வேலை சித்திக்கு கிடைச்சது. இப்ப மூணு பேரும் டென்னசியில இருக்காங்க என்று தன் குடும்ப வரலாறை முழுவதும் கூறினான் முகுந்தன். இதை கேட்ட பின் கன்யா என்ன சொல்ல போகிறாள் என்று அவன் ஆர்வமாக அவள் முகத்தை பார்த்திருக்க, உங்க அக்கா செஞ்சது தப்புதான் முகுந்தன், நான் ஒத்துக்கிறேன். இப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா நான் உதவ மாட்டேன். நான் உதவுற ஆட்கள் வேற மாதிரி என்று தன் பக்கத்தை அவனுக்கு விளக்க முன் வந்தாள் கன்யா. இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.